manimegalai மற்றும் priyanka தேஷ்பாண்டேவுடைய இஷ்யூ போயிட்டுருக்கிற நேரத்தில் vanitha அவர்கள் சமீபத்தில் வந்து மீடியா மெம்பர்ஸ் கிட்ட ஒரு இன்டர்வியூ மாதிரி வந்து கொடுத்து அதில் வந்துட்டு manimegalai அவர்களையும் priyanka தேஷ்பாண்டே அவர்களையும் வந்து ரெண்டு சா சமமும் வந்து ரொம்பவே அப்படியே சரியாக பேசுகிற மாதிரி வந்து பேசியிருந்தாங்க. அதற்கு ரசிகர்களும் மிகப்பெரிய ஆதரவு கொடுத்தாங்க. ஸோ இந்த மாதிரி ஒரு சுச்சுவேஷனில் vanitha அவர்கள் இப்போது திரும்ப manimegalai அவர்களை வந்து ரொம்பவே கலாய்ச்சி எடுத்திருக்காங்க. ஸோ அது எங்கே எப்போ அப்படின்னு வந்து கேட்டிங்கன்னா, தில்ராஜா படக்குழுவினர்கள் வந்து ஒரு ஈவெண்ட் மாதிரி நடத்தியிருக்காங்க. அந்த சமயத்தில் vanitha வந்து ப்ரொடியூசர்கிட்ட டேரக்டர்கிட்டலாம் வந்து கேட்குறாங்க, ட்ரெய்லரில் நீங்கள் என்னை காமிக்கவே இல்லை, அதனால் வந்துட்டு எனக்கு ரொம்பவே செல்ஃப் ரெஸ்பெக்ட் முக்கியம்ப்பா, இப்போ அதுதான் ட்ரெண்டிங்கில் போய்கிட்டு இருக்கு, செல்ஃப் ரெஸ்பெக்ட் இல்லைன்னா வெளியில் போயிடுவோம்ல, அதுதான் இப்போ ட்ரெண்டிங்கே அப்படின்ற மாதிரி வந்து சொல்லி மணிமேகலையை ரொம்பவே இன்டெரக்டாக வந்து வம்பிழுத்திருக்காங்க. ஸோ இந்த ஒரு பர்டிகுலர் கிளிப்பு வந்துட்டு சோஷியல் மீடியாவில் உலா வந்துக்கிட்டு இருக்கு. எல்லோருமே வந்துட்டு என்னக்கா இப்போ தான் மீடியா பீப்புள் கிட்ட வந்து பேசுனீங்க, ரெண்டு சைடும் வந்து கரெக்டாக பேசுகிறீங்க, எதுவும் வந்து நீங்கள் ராங்காக இல்லை, இப்போ தான் ஹண்ட்ரட் பர்சன்ட் கரெக்டாக பேசுனீங்கன்னு சொன்னோம், அதுக்குள்ளேயே இன்னொரு ஒரு ஈவெண்ட்டில் போயிட்டு இந்த அளவுக்கு வச்சு செஞ்சுருக்கீங்களே manimegalai அவர்களை அப்படின்ற மாதிரி தான் கேள்வி எழுப்பிக்கிட்டு இருக்காங்க. ஸோ இதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க, உங்களுடைய கருத்து என்ன அப்படின்றத கீழே உள்ள கமெண்ட் பாக்ஸில் குறிப்பிட்டு சொல்லுங்கள்.